பாத்தீங்கன்னா வந்துட்டாங்கட சிங்கப்பன் காண்டா மிருகம்.
அடியே கரண்டடி.
செய்யற டைம் கூப்பிட்டு அவளை கலைச்சு விட்டுருவோம்.
ஏன் இப்ப என்ன வில்லி ஆகுற?
ஒரு பொருள்
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to P K R family.
ஹாய்
இப்போ நான் இப்போ சஜிதாவோட சேர்ந்து இப்போ Pkr ஃபேமிலிக்கும் சப்போர்ட் பண்ணலாம்னு வந்திருக்கேன்.
பரவாயில்ல, கதைக்க பழகிட்டா. ஏண்டா இவாதான் எங்கட செலிபிரிட்டி.
எஸ்எஸ்ஏ பிளாக்ல இவ தான் செலிபிரிட்டி.
செலிபிரிட்டிடா இல்ல, அப்படியெல்லாம் நான் இப்போ என்ன பெருமைப்படுத்துறது எனக்கு பிடிக்காது, புகழ்ச்சி பிடிக்காது சாலியக்கா.
இப்போ பிகேஆர்ல கொஞ்சம் ஜாயின் பண்ணி விட்டுருக்கேன். நீ நான் சொல்லல.
செலிபிரிட்டி நான் சொல்லலையே. இப்போ Pkr ஃபேமிலியில வந்திருக்கேன்.
நீங்க வீடியோக்களை வந்து பாருங்க, வாங்க போலாம் போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அந்த அதுதான் விளாங்கா மரம். அதுக்கு மேல நீங்க எங்க நிக்கிறீங்கன்னு சொல்லல.
ஆ ஆ
ஆ
ரைட்,
ரைட்.
இப்ப
இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் இப்ப பவித்ராவோட நிக்கிறபடியா நீங்க எங்க நிக்கலாம், எங்கட விட்டு வந்து நிக்கிறாள் பவித்ரா. அப்படி இல்ல,
அதுதான் இல்ல,
இல்ல,
அதுதான் இல்ல. ஏன்னா இது பவித்ரா விட்டு நான் தான் வந்திருக்கேன்.
அதுதான் இல்ல.
நான் எறிஞ்சி விழுத்துதான் விழுமல்லோ.
ஓ,
இது இது வந்து மொத்தமா இருந்து பார்ப்போம், தடிப்ப மாதிரி இதால இருந்தா விழாது.
அந்த இதாடி தடிப்பா இருக்கும் அதுன்ற அந்த தண்டு, அந்த தண்டு.
அதுக்கு வந்து
ம்
நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால்,
ஓய் ஆ வா, அங்க பாரு எங்கட சிங்க பணங்களுக்கு என்ன தாராண்டு உள்ளுக்குள்ள இருந்து போய் ரோட்டால போற ஆக்கள் எல்லாம் எங்களை ஒரு அரியண்ணமா பார்த்து கொண்டு போறாங்க. பாத்தீங்கன்னா வந்துட்டாங்கட சிங்கப்பன் காண்டா மிருகம்.
உண்டேதான் அடிச்சு விழுத்துட்டு வா.
இங்க வா,
ஏ
எனக்கு எங்கட
ஆட்ட பாவி
கரண்டி கரண்டி அடியே கரண்டடி.
பாவி. அது ஏதாச்சும் பழைய பகைகள் இருந்தா சொல்லுங்க அடியப்பா.
ஆ கத்தி இருக்கிறேன், நான் கத்தியை கவடிக்கே சாலே.
பாத்தியா?
டேய் வீரப்பண்ணில அவளை உசு பேத்தாதீங்க, நானும் தான் புடுங்குவேன்.
அவள் தட்டி விடுத்திட்டாங்க சாலியாக.
நான் தான் இருக்கிறான்.
வாழ்த்துக்கள்.
எல்லாம்
ஒரு சாலியாக முதலாவதா பிடிக்கிறதே அழுகி இதை சாப்பிடலாமா?
அதால ஓமுடி ஓட்டை விழுந்துட்டு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்தது
இதுக்குதான் நாங்க இவளை வச்சிருக்கிறோம். நல்லா வேலை செய்வாள் பொம்பளை, பொம்பளை நல்லா வேலை செய்வாள்.
வேலை செய்வாள், அவள் உடம்புகளுக்கு வேலை செய்வாள்.
அது அவளோட சைஸுக்கும் இதுக்கும் தான் நாங்க வச்சிருக்கிறோம்.
சாலிகா முதலாவது
கரெக்டா வேலை செய்யற டைம் கூப்பிட்டு அவளை கலைச்சு விட்டுருவோம். இப்படிதான் மாங்காய் குத்துறதுக்கும் கூப்பிட்டேன் நாங்க.
விட விட ரெண்டு புடிங்க, எனக்கு புடுங்க தெரியாது.
இப்ப விளாங்க வெட்டுறதுக்கு
அடிபடாதீங்க பிள்ளைகளா.
அடிபடாதீங்க பிள்ளைகளா.
என்னை அடிச்சு விடு நையாண்டு.
விழாக்காக மாட்டு இல்லை.
அது கொஞ்சம் அதைத்தானே விளாங்காய் மாங்காயில சாலியக்கா,
அடி விளாங்காண்டா நீ சொல்ற சரிதான் பவி. இந்த தண்டு
நல்ல இதுக்கு விழுந்துருக்கு.
அந்த தண்டு வந்து கொஞ்சம் தடிப்பு தானே.
மாங்காயில சாலியக்கா எரிஞ்சாலே விழு. இது வந்து இது வந்து மொத்தம் விளங்கா உனக்கு எரிஞ்செல்லாம் விழுத்து விளாங்காயில. ஏன் இப்ப செலிபிரிட்டியாக யோசிக்கிறாய்ன்னு சொல்ல
என்ன காரணம் திடீரென்று
இந்த சின்ன மாங்காய் அப்படிங்க அசிங்கப்படுத்தாதங்க.
காரணம் தர அதுதான் காரணம் இது
நானும் இதே தின்ன மாட்டீங்க. காணும் ரெண்டே காணும் சாலியக்கா,
காணுமக்கா?
காரணம்.
ம்
சாலியக்கா ரெண்டே காணும். வேணும்னா புடுங்கிட்டு வீட்டுல போய்
இப்ப நாங்க எப்படி ஒன்று வித்தியாசமா நாங்க செஞ்சு காட்ட போறோம்டா.
இப்ப நாங்க என்ன சொன்னா சாலியக்கா வா, பிடுங்கிறதுல வந்து ஒன்று கூட ஆகும்.
சரி வா, தூக்கிட்டு வா. இந்த எப்படி நிறைய
அதான் நாங்க அதை எறிய போறோம். ஞாபகம் பண்ணி சாலியக்கா.
அங்காளி பக்கம் நல்லதா இருக்குமாடி, வாங்க.
சரி வா, நான் விடுங்க வந்து நான் ஒரு
இந்த இதை இதை கொண்டு போங்க.
இப்ப ஒரு பொருளை இப்படி சேதம் செய்யாதீங்க.
கழுவிட்டு
இது இல்லாம எத்தனை பேர் இருக்கிறாங்க சொல்லு பாப்போம். இது இல்லாம
ஏன் இப்ப என்ன வில்லி ஆகிற சாலியக்கா, என்ன வில்லி ஆகிறாள்
ஒரு பொருளை வந்து எனக்கு
என்ன
வித்தியா? ஒரு பொருளை இப்படி சேதமாக்கலாம்.
இந்த இந்த ஒரு விளாங்காய் இல்லாம எத்தனை பேர் இருப்பாங்க. அது என்ன நீங்க எறிவீங்க? தடிப்பு தானே உங்களுக்கு.
அப்ப விளாங்க அப்ப விளாங்க இந்த ஒரு விளாங்க இருக்கிறார்கள் வாங்க, நாங்க தாரம் குடுங்கி தாரம் கடைசியாரு
எனக்கு இப்படி சாப்பாட்டுல விளையாடுறது எனக்கு பிடிக்காது.
எனக்கு தெரிஞ்சு நாங்க ரெண்டு பேரும் வாங்கிட்டு போக போறோம்னு நினைக்கிறேன். தகரம் நெளியுது. வா ஓடு.
அது பரவாயில்ல, வாங்க வாங்க வாங்க. ஓகே, என்னது என்னது?
இப்படி விலாங்காய், இதற்கு பேர் தான்.
ஐயோ எனக்கு தெரியாது.
விடு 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 சாலியக்கா,
சரி, நான்
விளாங்காண்டு
இதற்கு பேர் தான் விலாங்காய்.
மாங்காண்டு நினைச்சேன்.
இது பாருங்க, இப்படி மாடல்ல இப்படி மாடல்ல விலாங்காய் பாத்துருக்கீங்களா?
இல்ல இல்ல மாங்க அந்த போடக்கூடாது. நானே நானே கொய்யாக்காண்டு பாத்தியா
அப்பிள் பார்த்துருக்கேன்,
இப்படி மாடல்ல விலாங்காய் பாத்துருக்கீங்களா?
எப்படி
பச்சை கலரா இருக்க, நீங்க கொய்யாக்கான்னு நினைச்சிட்டீங்க.
பைத்தியக்கார
சரியா? இத வச்சு நாங்க
என்ன செய்ய போற?
எல்லாம் பார்த்துட்டு நீங்க
நீங்க யோசிக்கலாம், என்னடா செய்ய போறாளவே.
யோசிக்கணும்.
ஓ நீங்க யோசிப்பீங்க இவர என்னடா செய்ய போறாள் பைத்தியக்காரி.
ஓகே,
இப்போ என்னன்னா இதுல நான் கொஞ்சம் சீனி, கொஞ்சம் தூள், கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். சரியா? அடுத்தது இங்கே தண்ணி இருக்கு. இப்போ விளாங்கா உடைச்சிருக்கிறேன். இப்போ பவித்ரா என்ன செய்ய போறான்டா விளாங்காவா சி விளாங்காவை.
எங்களோட பில்டப்புகளை பாருங்களேன். நீங்க
சரி நீங்க வந்து பாருங்களேன் கிட்ட என்ன செய்யறேன்டா விளாங்காவை என்ன செய்ய போறீங்க பவித்ரா?
உங்களுக்கு காட்டுறோம் என்னங்க.
துருவ வேணும். ஓ
எஸ்,
நான் தேங்காயே திருவேறு சாதனை உங்களுக்காண்டி.
சீன நகை நீ தேங்காய் திருவாடி பரவாயில்ல, விளாங்கா திருவ.
நாங்க உங்களை கேட்கல, அதெல்லாம் நீங்க திருவர நீங்களாண்டு
விலாங்காய் என்ன திருவ வைக்கிறீரே?
எனக்கு அப்படி சாப்பிட முடியும்.
லைட்டா எனக்கு இந்த புளிப்பு ஐட்டம் கொஞ்சம் பிடிக்கும் தான்.
ஆ கஷ்டமா இருக்கு
நிறைய நிறைய சாப்பிட்டா பல்லு கூசு.
அதுக்கு தான் செஞ்சு தாரோம்.
வா, ஜாலியா தாண்டி இருக்கு தேங்காய்.
இது குட்டியா இருக்க நல்லா இருக்கு நினைக்கிறேன்.
இது
ஜே இது விறுவிறு டக்குன்னு திருவுப்படுது பாத்தியா?
ஆனா உங்களோட வேகம் காணாது.
என்ன கொஞ்சம்
எங்களுக்கு இப்படி சுறுசுறுப்பான ஆட்கள் தான் வேணும். ஆனா இவளோட வேகம் வந்து எனக்கு பிடிக்கல.
இது வேகமா திருவினா விதமா உடையும் உடையும்.
வேகமா திருவினா எரும மாடு, வேகமா திருவினா எரும மாடு, நீ தின்ன மாட்ட.
ஆ
விளாங்க அவ்வளவு இந்த வாய்க்குள்ள பெரிய பெரிய இதா தான் வரும்.
அப்போ ரைட் ரைட், சாரி சாரி
ஓ
அதான் கெடு. இதுலயும் பொறுமை முக்கியம், அவசரப்படக்கூடாது. விளங்குதா?
சாரி அம்மா, சாரி சாரி.
பொறுத்தார் பூமி ஆழ்வாருன்னு சொல்லுவாங்க. அது உண்மையாவே ஜாலியா தான் இருக்கு. நான் தெரியாத உன்னோட வந்து மாட்டிக்கணும்னு நினைத்தேன்.
இல்ல
உனக்கு பரவாயில்ல.
நினைக்கணும் நீ அப்படி, அதுக்கு தான் கூட்டிட்டு வந்தாங்க.
ஏன் தெரியுமா உனக்கு ஈஸியா இருக்கு. இதுக்குள்ள வந்து சாஃப்டா தான் இருக்கு, நல்லா இறுக்கமா இருக்காது.
அது அதுதான் இது தேங்காய் மாதிரி உனக்கு அதைத்தான் நான் உனக்கு சொல்ல வாரேன்.
ஆ ஓய் கொஞ்சம் தாங்க நீ குடிப்பேன்.
ஊத்தட்டான்னு ஊத்தணும்.
ஊத்தட்டா இல்ல ஊத்தணும்.
அப்படி நீங்க சொல்லக்கூடாது.
Wow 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 wow. இதை பார்க்கும்போது சாலினி உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
அவியாண்டு இந்த சீனி போத்தல எடுத்து கொடுத்து விடு.
ஆ சாலினி, இதை
ஆ
அவி
பார்க்கும்போது
பழைய ஞாபகம் வருது.
அந்த சீனி போத்தல எடுத்து விடு.
இங்க இருக்குது. ம்
என்ன ஞாபகம் வருது?
உண்மையாவே அடி இந்த வாசம்
பழைய ஞாபகம். முதல்ல இப்படித்தான் நாங்க.
முதல்ல ஸ்கூலுக்கு போய்க்கல
வாயெல்லாம் ஊறுது இந்த வாசத்துக்கு.
சரி இந்த கொஞ்சம் சாப்பிட்டு வாய் ஊறாத நல்லா இருக்காது போல.
அந்த மாங்காய் வாசம் தூள் எல்லாம் வாசம் இந்த காணும் சாலினி. நீ இதை விட
இந்தாங்க சமையல். ம்
அடியொட்ட தெரிவினம்ண்டா. இதை இனி கயற வலி
தொண்டைக்குள்ள போய் காரும் பிறகு.
ஓ
ம் ம் ம்
காரம்
ஓகே, அதாங்கள சைட்டா வைங்கோ.
ஓ ஆக திருவ கூடாது. பச்சையும் நல்லா தான் இருக்குதுண்ணா.
இதோட தூள்
எப்படி இருக்கும்?
அடி வடிவோ வடிவில்லையோ அது கேமராக்கும் இல்ல. ஓகே அவள் இயற்கையால இந்த உடுப்புல என்ன இருக்கு? அது உடுப்பு தானே.
அடியே வெடிக்கு அது ஏன் அதெல்லாம் கணக்குல எடுக்காத காணுமா?
ஓகே கஷ்டமா இருக்கு. நான் கொஞ்சம் திரும்பி பார்க்கட்டே.
இது இது என்ன, இது எப்படி இருக்குது பாப்போம்.
ம்
ஆக இதா இருப்போம் முடியும். மேலால இதான் தேங்காய் திருவைக்க எப்படி இருக்கும்?
ம் கொண்டா நான் கொஞ்சம் திருவுறேன். நீ புடி திருவலை கட்டு. ஓகே இப்படித்தான் திருவுறது. நீ எப்படி திருவின?
நான் சமைச்சு கொண்டு தெரியல.
அப்ப நான் சமைச்சு கொண்டா தெரியுறேன்.
திருவு
பழகுறதான் இப்படி கதைக்க கூடாது சரியா? எல்லாத்துலயும் பழகணும்.
இல்லம்மா நானும் சமைச்சு கொண்டா எப்பயாவது இருந்துட்டு தான் சமைக்கிறேன்.
பாயிண்ட்.
நீ சமைச்சிருக்கிறியோ? ஆ சரி
ஏய் சாப்பிட்டு இருக்க.
இங்க இவ சமைச்சு தருவாடா.
சமைச்சிருக்காண்டா இருந்து
ஆனா எங்க அக்காட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நாங்க நல்லா இருக்கட்டு சாப்பிடுவோம்.
அப்ப அப்ப நீங்க அப்ப மரவள்ளி கிழங்க பார்த்து ஆசைப்பட்டீங்க அம்மா எனக்கு செய்தாங்கன்னு.
ஆஹ் அதே உண்மையாவே நல்லா தான் இருந்தது. வித்தியாசமா எனக்கு ஒரு நாள் செஞ்சுதாங்க.
அதை இப்ப நான் உன்னோட கேட்கிறேன், நீ இப்ப தூள் ஐட்டமாவே செய்யற அந்த
ஆ சரி எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு விருப்பமானதான் செய்யலாம். சரி உனக்கு என்ன விருப்பம்னு சொல்லு, நான் செய்து தரேன்.
உங்களுக்கு அப்போ ஊற்றி தரையில இதே தண்ணி, உங்களுக்கு ஊற்றி தரையில இதே தண்ணி.
அதுக்காக இல்லையே
அவ்வளோ அக்கறை ஏண்டா ஊத்தி கொடுக்கலாம்.
ஊற்றி கிடக்குன்னா ஊற்றி கிடந்தது நான் சொன்னேன், அதான் திருப்பி கேட்டேன் வேணுமான்னு.
அது பட் எனக்கு ஊட்டி தந்தது சரிக்கா, எனக்கு ஊட்டி தந்தது
அக்கா ஊத்தி கொடுத்தனா இந்த அக்கா ஊத்தி கொடுத்துருக்காங்க. ஏண்டி நீங்க என்னைய இப்ப க கணக்கெடுக்கிறாள் இங்க.
திரும்ப
ஆஹ் இந்த கணக்கெடுக்காம தான் நான் மினக்கறேன் நான் உங்களோட வீடியோ.
ஆஹ் அதுக்காக நான் சாப்பாடு செய்தேன்னு சொல்றேன். ஆனா அந்த தோசைகள் இட்லி அப்படியெல்லாம் கேட்டுறாத.
உன்னோட கேட்டு போட்டு நான் நான் கேட்டு
இல்லக்கா இப்பதானே நீங்க சொன்னீங்க எல்லாத்துலயும் ஒரு பழகணும் உண்டு, அதையும் பழகுங்க.
என்ன பழகுற சரியமா அப்புறம் பாம்புல புள்ள ஒரு ஆசையில வரும். ஓகேண்ணே
விளங்க உனக்கு உன்னிட்டு நான் படம் பெற மாட்டேன்.
நீ இப்ப சமைப்ப சாலைக்கா இந்த குருட்டு லக்கெல்லாம் இந்த சமையல் நல்லா இருக்கு.
இல்ல இல்ல, சில நேரம் நல்லா இருக்கிறது உங்களோட சாப்பாடு.
சில நேரம் நல்லா என்னன்னு சொன்னாவோ
ஆ சரி, இப்ப இப்பதான் உங்களை யோசிச்சுப்ப. எனக்கு எத்தனை வயசு இது? இருபத்தெட்டு இருபத்தொன்பது வயசு.
இருபத்தி ஒம் வந்து அதுல இப்பதான்
இருபத்தொன்பது வயசுலயும் இருபத்தொன்பது வயசுலயும் நான் என்ன கல்யாணம் செய்து ரெண்டு வருஷத்துலயும் கூட இவ்வளவு சமைச்சேன். என் அம்மாவோட இருந்தோடியா ஒரு ஆறு மாசத்துலயும் ரெண்டு
இப்ப ஒரு ஆறு மாசமா தான்.
கொஞ்சம் டெவலப் ஆகி கொண்டு கொஞ்சம் டெவலப் ஆகி கொண்டு வரேன்.
மாசம் தான் சமைச்சு. ஆ வந்துடுவேன். வித்திக்கு ஒரு மூணு வயசு வர்றதுக்குள்ள ஓரளவுக்கு வந்துடுறேன். என்ன ரெண்டு வருஷத்துல
ஓ இல்ல இல்ல, இப்ப ஒரு ஒரு மாசமா நல்லா தான் இருக்கு சாப்பாடு கொஞ்சம். ம்.
பரவாயில்ல.
நான் ஒரு மாதமா சாப்பிடல, ஒரு நாள் தான் நான் சாப்பிட பார்த்தேன்.
எனக்கு வரக்கூடிய தானே செய்யலாம். அதான் நான் இதெல்லாம் உங்களுக்கு செய்து தாரது. சாப்பிடுங்க வித்தியாசமா.
ஆ வித்தியாசமான முறை.
இதுலயே சொல்லுங்க, இது படிக்கிற டைம்ல நாங்க போட்டு சாப்பிடுவோம். ஏன்னா தம்பி இல்லையா தம்பி
அவளத்துக்கு பொறுமையெல்லாம் இருக்கா? அது உடனே மாங்காய் குத்தி போடு, இவ்வளத்துக்கு திருவி கொண்டு நான் பொறுமை.
குத்திட்டு அதுல பள்ளிக்கூட யூனிவர்சிட்டி சைட்ல பொக்கேட்டு அதுல கையை போட்டு
அங்க தூள் கூட இருக்காது அவசரத்துக்கு.
அப்படி இல்லை சாலையாக்கா, எப்படி தின்றது லாபம்?
ம் உப்பு உப்பு
விளாங்காயை கொண்டு போகுது சேராக்கள் மாரத்துல டக்குன்னு கடிக்கிறது, டக்குன்னு மேசைக்குள்ள பேக் இருந்ததா
பேக்கு கூட ஓடுறது.
பேக்குக்குள்ள வைக்கிறது.
சில நேரம் பொக்கெட்டுக்கல
பேக் இல்லையடி, இப்படி பேக் மேசையில இருந்ததா பேக்குக்கு மேல அப்படியே அப்படியே தூங்கி வந்து இப்படியே
ஆ
இப்படி சாப்பிட்டுட்டு
குடிச்சு வந்து சாப்பிடு போடு எழும்புறது. சாலை கூட கவனிப்பு பயமா இருக்கு.
Thank you.
உங்களுக்கு தான் எல்லாம் தர்றினம்.
நான் விருந்தாளி அம்மா.
எங்களோட வந்து என்ன விஷயம்டா, எங்களோட வந்து எங்களோட அம்மா கதைக்கிறீல,
அதான் விஷயம். அதான் எனக்கு கவனிப்பு
அதான் அதான்
அதான் எல்லாம் கொண்டு வந்து அவ அவட பிள்ளைய கவனிக்கிறா.
கூடவா இருக்கு. ஏன்னாண்டி இல்ல மற்றவங்களோட கதைக்கிற குறைவா இருக்கு, அதனால என்னோட க எந்த கவனிப்பு கூடவா இருக்கா. அதான் உண்மை. சரி சரி, ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிடுங்க. ஒன்றுல பாதி பாதி சாப்பிடுங்க.
ஓகே,
காணுங்க கூட திருவாங்க.
இது சின்ன தான், இவ்வளோ போதில்லை. ஆ ரைட்.
பாத்தியா ரெண்டு விளாங்காயிலே இவ்வளவு கொஞ்சம் வந்து ரெண்டு இல்லை மூணு
ம்
எங்களோட ரெசிபிக்கு வந்து தேவையான சாமான் வந்து இவ்வளவு தான்.
மூணு சின்ன மாதிரி. ம் சீனி சி சீனி
சிம்பிளா தான் நாங்க எல்லாமே செய்வோம்.
உப்பு தூள்.
உப்பு தூள்.
எங்களுக்கு ஆடம்பரம் பிடிக்காது.
எஸ்,
இல்ல நாங்க இருக்கிறத கொண்டு சிறப்பா வாழ்வோம்.
எஸ் கரெக்ட்,
விளங்குதா உங்களுக்கு? இருக்கிறத வச்சு கொண்டு தான் செய்வோம். அப்ப அது செய்யணும் இது செய்யணும் இல்லை, இருக்கிறத கொண்டு நாங்க சிறப்பா வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
வாழுவோம் என்ன நினைக்கிறோம்.
அப்படித்தான் வாழும். பட் இனியும் வாழ்வோம் என்று நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
அப்படித்தான் வாழ போறோம் பாய்.
நாங்க என்ன சொல்லுவோம், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொள்வோம்.
மற்றார்கள் மாதிரி எங்களுக்கு சீன் போட தெரியாது.
விளங்குதா? இதுதான் வேணும் வேண்டாம் பிடிக்க மாட்டோம்.
ம்
அதை இருக்கிறத வச்சு கொண்டு வாழ்வோம்.
இருக்கிறத வச்சு வாழ பழகுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இப்போ துருவிட்டோம்.
சின்ன சின்ன துருவி துருவி துருவி
துருவிய
திருவிட்டோம் எங்க பாவம், எங்க சிங்க பெண்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து திருவிட்டாங்க.
துருவி
துருவிட்டோம். அடுத்தது என்னன்னு
எப்படி
அவ அப்படித்தான்.
சொன்னா தூள் போட்டாச்சு, சீனி கிட்ட எடுக்கணும் இது.
ம் தூள் சூன் பண்ணி தான் எடுக்கணும்.
ஆ சீனி, இதில் உப்பு. உப்புல தான் எல்லாமே இருக்கு விஷயம்.
உப்பு தான் கொஞ்சம் கூட போடணும். உப்பு தான்
உப்பில்லா பண்டம்
உப்பையிலே
சுள்ளுடும்.
குப்பையிலே சொல்லுங்க.
இல்ல இல்ல அப்படியே.
இல்லை இல்லை, இதுல அந்த இது இருக்குல்ல,
எஸ், டீமுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கப்பா.
ஆஹ் விலாங்காயில தண்ணி தன்மை இருக்கும்.
தண்ணி தண்ணி இருக்கு பாருங்க. எப்படி தானே பாருங்க.
ம் ம்
சாப்பிட்டுட்டு நீங்க ரிசல்ட்டை சொல்லுங்க. நான் இப்போ அப்படித்தான், எது செய்தாலும் மற்றவங்களுக்கு தான் கொடுத்து பார்க்குறது.
கொடுத்துப்பா.
ஏன்னு சொன்னா நீ திண்டா செத்துருவ,
கலாய்க்காத கலாய்க்காத, டீமா கலாய்க்காத.
அதால நீ டீமை தள்ளி போடுது.
நாங்க மூணு பேரும் டீம், அதை மறந்துடாத நீ.
அப்படி இல்லை கவி. இல்ல இல்ல அதை சொல்லடி, டீமுக்குள்ளேயே கலாய்க்கிறது ஓகே தானே. மற்ற டீமுக்கு எதுவா தான் கலாய்க்க கூடாது, டீமுக்குள்ளேயே கலாய்க்கலாம்.
ஆ கரெக்ட். எங்களுக்குள்ளேயே நாங்க கலாய்ப்போம். வெளியில இருந்து யாராச்சும் வந்தாங்கடா.
என்ன பொறுத்தளவு காணாது. என்ன காணாது? உப்பு போடு, நல்லா இருக்கு.
எங்களுக்கு காணானுக்கு
அவ்வளோ டேஸ்டா இருக்கா கமராமனுக்கு?
ம் உப்பு கொஞ்சம் போடு.
என்ன சொல்றது? உப்பு காணும்,
ஏ வேற லெவலா இருப்பா.
வேற லெவலில் இருக்கு உண்மையாவே. விலாங்கா தானே, உப்பு கொஞ்சம் நான் கூட போட கூட தொண்டைக்கு
உப்பு குறைக்கணும்.
அந்த காரல் இதே தெரியல.
காரம் இருந்தது.
நீ முதல் தீத்தினியல்ல.
முதல் இதே காரம் அது என்ன சொல்லி இதெல்லாம் போட்டோம்னா
ம்
உப்புக்கு அந்த காரத்தை மடுபட்டு
காரம் இது எடுபட்டுது. இது வந்து சொல்லு
விளாங்கா இருக்கிற வீடுகாரல் இப்படி செஞ்சு பாரு.
பொய்க்கிறது.
உண்மையாவே நல்ல சூப்பராக தான் இருக்கு. வார்த்தையே வருது இல்லை எனக்கு சாப்பிடணும்னா.
அப்ப இப்படி இப்ப எப்படி சொல்ற?
அண்டி
நல்லா இருக்கு.
வார்
வாங்களேன். எங்க அண்டி இருக்க தேடுவோம். ஏன்னா இவ என் ஃப்ரெண்டோட தெரியுது தானே, அதால பொய்ன்னு சொல்லணும். நாங்கள் அதான் சரியா சொல்லுவோம்.
எஸ் அவ ம்
இங்க வாங்களேன் அண்டி, வாங்களேன். ஒரு கொஞ்சம் வாயில வச்சு பாருங்க, நான் செய்தது. உண்மையை மட்டும் சொல்லுங்க சரியா?
இங்க இங்க பார்த்து சொல்லணும் எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு,
ம் எப்படி?
எங்களை பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கு.
அங்க பாருங்க.
சூப்பராக இருக்கு.
உண்மையாவா?
ம்
நாங்க செஞ்சா அப்படிதான் இருக்கும்.
கேமரா
ம்
ம்
கவியா, நீ உண்மையை மட்டும் சொல்லு. நீ உண்மையை சொல்லிட்டு தான் நாங்கள் கூப்பிட்டுருக்கோம். உண்மையை மட்டும் சொல்லு.
அப்படி இருக்கும். இங்க பார்த்து சொல்லுங்க. அந்த உங்களை அப்படி செஞ்சுட்டு சொல்லுங்களேன்.
இன்றைக்கு ஒரு பிடி ஐயா, இன்றைக்கு ஒரு பிடி எப்படி இருக்கு? கோவிப்பாளி அப்படி இப்படிலாம் சொல்லல, அது உங்களுக்காண்டி நான் சொல்லல. உண்மையா வந்து ஒரு நல்ல ஒரு ரெசிபி. நீங்க இப்படி வீட்டுல செய்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Pkr family க்கு
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இன்னும் ஒரு வீடியோ உங்கள் Pkr family.
ஓகே, இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள் Pkr family. பாய்.
பாய்.